அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னைக்குப்பம் முதல்நிலை ஊராட்சி பதினோராவது வார்டு இரண்டாவது தெருவில் சிமெண்ட் சாலை சிறப்பாக அமைக்கப்பட்டது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் கோபின்றவர் வந்து தெரு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு. ஆக்கிரமிப்பு பண்ணி செவுரு கட்டியிருக்காரு. அது வந்து இடிக்க மாட்டேன், நான் விட மாட்டேன், ஏன் இடம் வருதுன்னு சொன்னாப்பில். இருந்தாலும் விஓ வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அவர் வந்து அளந்துட்டார் இது வரைக்கும் சொல்லிட்டு அதையும் வந்து ஃபோட்டோ தைச்சிருக்கோம். அப்படி மீறி வந்து பார்த்தீங்கன்னா நான் விட மாட்டேன், இதை முறையாக அளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓட்ட போய் படிச்சு கொடுத்து வந்துட்டாப்புல இந்த வீட்டு உரிமையாளர் பார்த்துங்க செட்டியார் கோபி.
ஒழுங்கு மொத்தம்
இந்த செவரை இடிக்காமல் நாங்களும் விட மாட்டோம், கண்டிப்பாக மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியர் மூலிமா அதை இடித்து இந்த தெருவுக்கு உண்டான வழி வகுத்து கொடுப்போம். திரு செல்வராஜ் பதினோராவது வார்டு உறுப்பினர் வார்டு உறுப்பினர் சிறப்பாக அமைத்ததுக்கு மிக்க நன்றி. இருந்தாலும் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றணும்.
அவன் பேர் மோகன்.
நன்றி, வணக்கம்.
அவன் பேர் மோகன்.